இன்னைக்கு ஆரம்பமே பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா நல்லதா வாங்க பேச போறாங்க அப்படிங்கிற மாதிரி விக்ரமன் சிஸ்டரை தான் திட்டிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா விக்ரமன் சிஸ்டர் வந்து மாயாவை சொல்லியிருப்பாங்க, நீங்க star வாங்கினது எல்லாருக்கும் சந்தோஷம், மாயாவை தவிர இவனுக்குனா இப்படி ஒரு ஸ்டாரான்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி இதுன்னுட்டு விக்ரமன் சிஸ்டருக்கு மாயா மேல வருத்தம். அதனால சரியா பேசல. இவங்களும் அவாய்ட் பண்றாங்க மாயாவும். அந்த கோவத்தை விக்ரம் மேல காமிச்சிட்டு இருக்காங்க. இவங்க ஃபேமிலி வந்ததுல இருந்து தான் இவன் எப்படி இருக்கான், இவனா ஒரு ஃப்ரெண்டா, இவன் இங்க இருக்கவே தகுதி இல்லை, கப்பு வாங்க தகுதி இல்லை, சீக்கிரமா வெளியே போனா நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க மாயா. அடுத்து பாத்தீங்கன்னா மணி ஃபீல் பண்ணிட்டு இருக்காப்ல. ரவீனா ஃபேமிலியிலேருந்து வந்து பேசுனதை வச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று அந்த ரவீனா ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க நடந்துக்கிட்டது ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு. எல்லாரும் பார்க்குற ஒரு ஷோவில் வந்து பகிரங்கமாக ஒருத்தவங்களை திட்டுறதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயமா இருந்துச்சு. ரவீனாவும் அதுக்கு வருத்தப்பட்டு தான் இருந்தாங்க. ஆனால் மணி அவங்க அண்ணா பொண்ணு ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருந்த உறவு ரொம்ப அழகாக வெளிப்படுத்தி இருந்தாங்க. தன்னோட மொத்த எமோஷ்னலும் தான் அண்ணன் பொண்ணுகிட்ட காமிச்சிருந்தாங்க அழுது. இன்னும் கூட மணி அதுலேருந்து மீளல அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு பேசிகிட்டு இருக்காங்க. விசித்ராவும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மூணு நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஃபர்ஸ்ட் என் ஃபேமிலியை தான் என் கண்ணில் காமிச்சிருக்கணும், அதை விட்டுட்டு எல்லாரும் வராங்க, இன்னும் என் ஃபேமிலி வரல அப்படிங்கிற மாதிரி மணிகிட்ட ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் மட்டும் வெயிட் பண்ணல, மொத்த பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து ஃப்ரீஸ் டாஸ்க் ஃப்ரீஸ் டாஸ்க் வச்சிருக்காங்க பிக்பாஸ். எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் மாயா இதுக்கிடையில அழுதாங்க. அதனால அவங்க அம்மா ஃபீல் பண்ணுனாங்க அப்படின்னு சொன்னதுனால அழுதாங்களா என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆயிட்டாங்க. விசித்ரா ஃபேமிலி எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி விசித் ஃபேமிலி வராங்க. ஃபேமிலினா அவங்க ஹஸ்பண்ட் மட்டும் வந்திருக்காங்க, குழந்தைங்க வரல. வர்றப்பயே செம்ம சாங் போட்டிருந்தாங்க பிக்பாஸ். என்ன ஒரு விஷயம்னா ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் ஜாலியா இருக்காங்க, விசித்ராவை மட்டும் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டாங்க பிக்பாஸ். விசித்ரா அசையாம இருக்கணும்னா பாருங்க, எவ்வளவு நாள் கழிச்சு ஃபேமிலியை பாக்குறாங்க, அவங்கள அசைய விடாம பண்ணிட்டாரு பிக்பாஸ். போட்ட சாங்குக்கு ஏற்ப ரெண்டு பேருமே அவங்க அன்பை பரிமாறிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களும் ஒரு குழந்தையாவே மாறி இருந்தாங்க விசி இந்த இதுல பார்த்தா. எல்லாரையும் தன்னோட குழந்தைன்னு சொல்ற விசித்ரா மேம் அவங்க ஹஸ்பண்ட் பார்த்தோன்னா அவங்களே ஒரு குழந்தையா மாறிட்டாங்க அப்படிதான் இருந்தது. வந்த உடனே அவங்க ஹஸ்பண்டை பார்த்தாங்களோ இல்லையோ, அடுத்து அவங்க கேட்டது குழந்தைங்கள தான் கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்களையே தன்னோட குழந்தை குழந்தைன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க அவங்க பசங்களை எப்படி பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சது.
ரொம்பவே எதிர்பார்த்து கேட்டப்ப அவங்க அவங்களுக்கு எக்ஸாம் இருக்கிறதுனால வர முடியலன்னு சொல்ல, அதை மட்டம் போட்டாவது கூட்டிகிட்டு வர வேண்டியதானே அப்படிங்கிற அளவுக்கு ஆயிட்டாங்க குழந்தைங்கள பார்க்கணுங்கிறதுல. அதுக்கு அவர் சொல்றாரு, என்ன ஒரு மம்மி நீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஒரு இது வச்சாங்க பாருங்க, பிக் பாஸ் கன்ஃபெக்ஷன் ரூமுக்கு வாங்க விசித்ரான்னு கூப்பிட்டுட்டு யாருக்கும் தெரியாம அங்க பார்த்தா அவங்க பசங்களை வர வச்சுட்டாங்க. பிக் பாஸ் சூப்பரா பண்ணியிருந்தாங்கல்ல, அது தெரியாம டாஸ்க் லெட்டரை படிக்க ஆரம்பிக்க போன விசித்ரா பசங்களை பார்த்தோன்னே அந்த இடத்துல அவங்க ரியாக்ஷன் பார்க்கணுமே, தாய்மையோட தவிப்பு அந்த இடத்துல நல்லாவே தெரிஞ்சது. ரொம்ப பாசமா அவங்க பசங்களை பார்த்தோன்னே அவ்வளோ ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அதை விவரிக்கவே முடியாதுங்கிற மாதிரி இருந்துச்சு. அவங்க ஹஸ்பண்ட் சொன்ன ஒரு வார்த்தை, குயின் மிஸ்ஸிங் my ஹோம்னு சொன்னாங்க. எந்த அளவு அவங்க நான் என்னோட குழந்தை தான் அவங்க அப்படின்னப்ப ஒவ்வொருத்தவங்களோட அன்பு நல்லாவே புரிஞ்சது அவங்க ஃபேமிலியில. விசித்ரா அவங்க பெரிய பையன் கேட்குறாங்க, அது என்ன மண்டே ஆனால் யார்ட்டையாவது பிரச்சனை பண்ணுறீங்க அப்படிங்க. அப்படியே பண்ணுற அப்படின்னு கேட்டுட்டு அதனால தான் நான் நாமினேஷனில் வரணும் அப்படிங்கிற மாதிரி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை கூட ஜாலியாக தான் எடுத்துக்கிட்டாங்க அந்த இடத்துல. அந்த ஃபேமிலியில் இவங்க யா யாரை பற்றி எந்த குறையும் சொன்ன மாதிரியும் இல்லை, தேவையில்லாத பேசுன மாதிரியும் தெரியல. ரொம்பவே அழகாக பேசிகிட்டு இருந்தாங்க பசங்கள்ட்டையும். ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே ஒன்றா ஜாலியாக இருந்தாங்க அப்படின்னா இந்த ஃபேமிலி வந்தப்போ தான் எல்லாருமே ஆச்சரியமாகவும் ரசிச்சும் பார்த்துட்டு இருந்தாங்க விசித்ரா மேம் ஃபேமிலியை. அவங்களும் ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. யாரை பற்றியும் குறையும் சொல்ல ஹவுஸ்மேட்ஸ் பற்றி ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. விசித்ரா ஃபேமிலி கிளம்பிட்டாங்க. ஆனால் விசித்ரா இன்னும் அழுத மாதிரி தான் இருந்துட்டு இருந்தாங்க. ரொம்பவே ஃபேமிலியை மிஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது பார்க்குறப்ப. அதுக்கப்புறம் அந்த டாஸ்கில் வின் பண்ணதுனால டின்னர் கொடுக்குறாங்க. அப்போ கூட சாப்பிட்டுட்டு மணி புலம்பிட்டு தான் இருக்கார் ரவீனாட்ட. ரவீனாவும் என் மேலே இருக்க பாசத்தில் என் ஃபேமிலி அப்படி பண்ணிட்டாங்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஆறுதல் படுத்திட்டு இருந்தாங்க. மணியால் அவங்க பேசிட்டு போனதை ஜீர்ணிக்கவே முடியல போல, நல்லாவே தெரிஞ்சது அது. அவங்க நடந்துக்கிட்டதும் அந்த மாதிரி தான். விஷ்ணு மணி பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசுறாங்க அப்படின்னு பார்த்தா மாயாவை தான் விஷ்ணு சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா மாயா அக்கா வந்து நான் முத நாள் அவங்க பேசுனதை கேட்டிருப்பாங்க, அதை வந்து சொல்லியிருப்பாங்க கண்டிப்பா மாயாவுக்கு என் மேல ஒரு கோவம் இருக்கும் அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. விடு விடு பார்த்துக்கலாம், அவங்கவுங்க கேம் அவங்கவுங்க விளையாடலான்னு மூணு வாரம் தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரி மணி சொல்லிட்டு இருக்காரு. விக்ரமனையும் டார்கெட் பண்ணியிருக்காங்க மாயாங்கிறது விஷ்ணுக்கும் புரிஞ்சிருக்கு. அதுக்கு விஷ்ணு சொல்றாரு, நீ எதையும் யோசிச்சுட்டு இப்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காத, உன்னோட கேமை நீ நல்லா விளையாடு அப்படின்னு சொல்றாங்க. நான் எப்பயோ கேமுக்குள்ள வந்துட்டேன், நானும் நல்லா தான் விளையாடிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மணி சொல்லி ஆறுதல் படுத்திக்கிறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர்.
இருக்கிற இன்னும் மூணு வாரத்தில் மாயாவுக்கு விக்ரமன் மேலே ரொம்ப கோவம் இருக்குது. அவங்க சிஸ்டர் வந்து போனது வேற, இவங்களுக்கு இன்னும் கோவத்தை தூண்டி விட்டுருக்குன்னே சொல்லலாம். விக்ரமனை ஒரு ஆளாவே மதிக்காம இருக்காங்க மாயா. மாயா கேரக்டரை விஷ்ணு புரிஞ்சுக்கிட்டு பூர்ணிமாவை கூட மன்னிச்சாலும் மன்னிச்சிடலாம், மாயாவை மன்னிக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு இருக்காரு. ரவீனா ஃபேமிலி மேலே வருத்தத்தில் மணி இருக்காங்க. இப்படி தான் போயிட்டுருக்கு இன்னைய டாஸ்க் நிலவரம். பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்ன நடக்குதுன்னு. நன்றி, வணக்கம்.